Chromepet பகுதி தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் சார்பில் இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. குரோம்பேட்டை சாஸ்திரி காலனி பகுதியில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் சார்பில் இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி பல்லாவரம் தெற்கு பகுதி தலைவர் அப்துல் அஜீஸ் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக பல்லாவரம் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி, மமக மாநில துணை பொதுச் செயலாளர் மாமன்ற உறுப்பினருமான தாம்பரம் யாகுப், தமுமுக மாநில செயலாளர் சிவகாசி எஸ். எம். முஸ்தபா, மதிமுக மாவட்ட செயலாளர் மாவை மகேந்திரன், விடுதலை சிறுத்தை கட்சி மாவட்ட செயலாளர் திருநீர்மலை தமிழரசன் மற்றும் காயிதே மில்லத் நினைவு ஜும்மா மசூதி நிர்வாகிகள் கலந்து கொண்டு நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நடைபெற்ற நிகழ்ச்சியில் 1000த்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமிய சகோதரர்கள் மற்றும் அனைத்து சமூக சகோதரர்கள் மற்றும் பெண்கள் என கலந்து கொண்டு நோன்பு திறந்தனர். நிகழ்ச்சியின் போது சிஎல்சி சாலையில் காயிதே மில்லத் நினைவு ஆர்ச் பணியை விரைந்து முடிக்கவும் மற்றும் புதியதாக கட்டப்பட்டுள்ள ரயில்வே சுரங்க பாலம் மற்றும் குரோம்பேட்டை பேருந்து நிலையத்திற்கு மறைந்த காயிதே மில்லத் பெயர் சூட்ட வேண்டும் என சட்டமன்ற உறுப்பினரிடம் கோரிக்கை வைத்தனர். இதனை அரசு அனுமதி பெற்றும் மண்டல குழு தலைவர் ஒப்புதலுடன் நிறைவேற்றி தருவதாக பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி தெரிவித்தார். இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் திமுக, காங்கிரஸ், மதிமுக, விசிக, தமிழக வாழ்வுரிமை கட்சி உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். பகுதி செயலாளர் சாதிக் ராவ், பொருளாளர் சையது முகமது, பகுதி துணைச் செயலாளர் சையது நவாப்தீன், கிளை செயலாளர் அப்துல் ரஹ்மான், கிளை செயலாளர் சுல்தான், கிளை பொருளாளர் முகமது ரஃபீக் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கிளை தலைவர் ரஜபுதீன் வரவேற்புரையாற்றினார். உடன் குரோம்பேட்டை பகுதி நகர நிர்வாகிகள், கிளை நிர்வாகிகள், வார்டு நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் பகுதி செயலாளர் தமிமுன் அன்சாரி நன்றியுரை வழங்கினார்.
என்பது போடுவதற்கு அதை பற்றி கண்டுகொள்ளவில்லை. ஆனால் நம்முடைய யாக்கூப் அவர்கள் இந்த நேரத்தில் நான்கு அதற்கு ஆயத்தமான என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ என்னுடைய பங்கும் அந்த வளைவு அமைக்கின்ற பொழுது சட்டப்பேரவையினுடைய தொகையும் அதில் இடம்பெறும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். மறைந்த காயிதே மில்லத்தவர்கள் பற்றி எல்லாம் நான் அவருடைய புதல்வரை நான் சந்தித்திருக்கின்றேன், நான் பேசியிருக்கின்றேன். இந்த திராவிட முன்னேற்ற கழகம் பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியிலே
அவர்கள் கோரிக்கை வைத்தார்கள். அந்த கோரிக்கைக்கு மாமன்றமே ஆதரவு கொடுத்தது, தீர்மானம் நிறைவேற்றது, தீர்மானம் கைப்பற்றப்பட்டது. அதனால எங்க திரும்பினாலும் காயிதே மில்லத்து பேர் தான் இருக்கணும்னு அண்ணாத்துல கோரிக்கை வைத்து தாம்பரத்தையும் கொஞ்சம்
தேர்தல் காலங்களில் மட்டுமல்ல, எல்லா விதத்திலும் என்னை பெருமைப்படுத்திய ஒரு சமுதாயம் எது என்று இன்றைய தினம் இந்த நோன்புல நாங்கள் கலந்தது. நான் கூட கேட்டேன், 30ஆ அல்லது 31ஆ என்று கூட கேட்டேன். 30 என்று சொல்கிறார்கள். ஆனால் அரசு விடுமுறையிலே 31 என்றும் குறிப்பிட்டிருக்கிறது. எப்படி அவர்கள் தெய்வத்தை வழிபட்டுகின்ற இந்த நேரத்தில் நான் குறிப்பிடுவது, எல்லாரும் ஒற்றுமையோடு ஒருங்கிணைந்து நாம் இருக்கின்றோம். ஏற்றத்தாழ்வு இந்தியாவிலே எத்தனையோ மாநிலங்கள் இருக்கின்றன. இஸ்லாமியர்கள் எவ்வளவுப்பட்ட நிலைமைகள் நடந்து கொண்டிருக்கின்றது நன்றாக தெரியும். ஆனால் பல மாநிலங்களில் இருந்தாலும்.
வருகை புரிந்திருக்கின்ற மனிதநேய மக்கள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் தாம்பரம் யாக்கூபாய் அவர்களுக்கும், பல்லாவர சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணா எஸ்.எம். முஸ்தபா அவர்களுக்கும், இந்த மாவட்டத்துடைய மாவட்ட தலைவர் அண்ணன் எஸ்.கே. ஜாகிர்ஹுசேன் அவர்கள்.